மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமாவும் உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஒன்று இரண்டாம் வசனங்களிலே, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்திலே தாவீது தன்னுடைய நிலைமையிலிருந்து கர்த்தருடைய சன்னிதானத்திலே தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற மிகுந்த வாஞ்சையோடு கதறுகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அதை நாம் நான்காம் வசனம் ஆறாம் வசனத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். இதோ நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நான் சந்தோஷமாக ஆலயத்துக்கு செல்வேனே என்று நினைக்கிறார். அது மட்டுமல்ல, சிறு மலையிலிருந்து நான் உம்மை நினைக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த சங்கீதமானது தாவீது சவுலுக்கு பயந்து வனாந்திரத்திலே ஓடி போய் ஒளிந்து இருக்கிற சமயத்திலே பாடின ஒரு பாடலாக கருதப்படுகிறது. இந்த சங்கீதத்திலே தாவீதுடைய மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக thirst for God, ஆண்டவர் மேல் அவருக்கு வாஞ்சை இருந்தது. அந்த வாஞ்சை எவ்விதமாக இருந்தது? மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக பேன்ஸ் என்ற எபிரேய மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொல் இந்த இடத்திலே வழங்கப்படுகிறது. பேன்ஸ் என்றால் அது வெறும் தாகம் அல்ல, அது உள்ளார்ந்த தீவிரமான ஒரு வாஞ்சை என்று அர்த்தம். அதையே நாம் தமிழிலும் அழகாக வாஞ்சித்து கதறுகிறது என்ற சொல் குறிப்பிடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய தேவனை நோக்கி, அதுவும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி நாம் வாஞ்சித்து கதறும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சத்தத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக இந்த சங்கீதத்திலே தாவீதின் ஹோப் இன் காட் என்கிறதை நாம் கண்டு கொள்கிறோம். தேவனையே நோக்கி காத்திரு. இந்த தேவனையே நோக்கி காத்திரு என்கிற வார்த்தை இரண்டு முறை வருகிறது. ஐந்தாம் வசனம் பதினொன்றாம் வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். ஆம், நம்முடைய நம்பிக்கை தேவன் மேலேயே இருக்க வேண்டும். வேறு எதன் மேலேயும் இல்லாமல் தேவன் மேலேயே நாம் நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்று சொல்லி, தேவனையே நோக்கி காத்திரு என்று சொல்லி தாவீது தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லுகிறதை நாம் இந்த இடத்திலே காண்கிறோம். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், நெருக்கங்கள் வரும் பொழுது நம்முடைய ஆத்துமாவை நோக்கி, தேவனையே நோக்கி காத்திரு, உனக்கு ரட்சிப்பு வரும் என்று சொல்லி நாம் சொல்லும் பொழுது அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதைத்தான் நாம் மூன்றாவதாக பார்க்கிறோம், சாங் இன் டார்க்னஸ். எட்டாம் வசனம் ஐந்து பதினொன்றாம் வசனங்களிலே இதிலே நாம் பார்ப்பது என்ன? அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். எட்டாம் வசனத்திலே ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றிலும் ராக்காலமாக இருந்தாலும், எவ்வளவு நெருக்கங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வனாந்தரமான வாழ்க்கை இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் கீதங்களை பாடும் பொழுது, இன்னும் நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, இன்னும் உம்மை துதிப்பேன் என்று சொல்லி அவரை பாடும் பாட்டு நம்முடைய வாயில் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலே அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மேல் வைப்போம். நாம் ஆண்டவரை வாஞ்சித்து தேடி கதறி அவரை நோக்கி கூப்பிடுவோம். ராக்காலத்திலே நாம் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை பாடல்களை ஏறெடுப்போம். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஒரு முறை பாலைவனத்திலே ஒரு கூட்டம் மக்கள் கடந்து சென்று கொண்டிருந்தனர். சிறிது தூரம் சென்ற பிறகு அவர்களுக்கு தண்ணீர் இல்லை. அவர்கள் நினைத்தார்கள், இன்னும் கொஞ்ச தூரம் சென்று விட்டால் நமக்கு அங்கே பாலைவன சோலை, அதாவது ஒயாசிஸ் இருக்கும், அதிலே நாம் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த பாலைவன சோலையிலும் தண்ணீர் இல்லை. அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்கள் மிகுந்த தாகத்தோடு கதறிக்கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே அவரோடு கூட அந்த குழுவிலே சென்ற ஒருவர் திடீரென்று ஒரு ஆலோசனை கூறினார். என்னவென்றால், அந்த எஜமானனை நோக்கி, நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு ஆசையாய் எடுத்து செல்கிற இந்த இரண்டு மான்களையும் கட்டவிழ்த்து விடுங்கள். அது தண்ணீரை தேடி ஓடி கதறிக்கொண்டு செல்லும். நாம் அதன் பின்பாக சென்றால் தண்ணீர் எங்கே இருக்கிறது என்பதை நாமும் கண்டுகொள்ளலாம் என்று சொன்னாராம். அதே மாதிரியே அவர்கள் செய்து தண்ணீரை கண்டடைந்து தாகம் தீர்த்து கொண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, மான் எவ்விதமாக கதறி கடந்து செல்லும் பொழுது அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்கிறதோ, அதுபோல நாமும் கூட தேவன் மேல் நம்முடைய வாஞ்சியை வைத்து கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, அவரையே நாம் நம்பிக்கையாக கொண்டிருக்கும் பொழுது, அவரையே நாம் துதித்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் பெரிய ரட்சிப்பை கண்டடையலாம். கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு இந்த நாளிலே தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல உம்மேலே எங்களுடைய வாஞ்சியை வைத்து நாங்கள் உம்மேலே தாகம் கொள்ளத்தக்கதாக, தீராத தாகம் கொள்ளத்தக்கதாக, ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய முழு நம்பிக்கையும் உம்மேலே இருக்கும்படியாக கர்த்தருக்கே நாங்கள் காத்திருக்கவும், இருளிலே நாங்கள் பாடல்களை பாடி உம்மை துதிக்கவும், இன்னும் துதிப்பேன் என்று சொல்லி உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய நாமத்தை உயர்த்தவும், அதன் மூலமாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளவும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.